நிறைய பேர் அப்படிதான் கமெண்ட்ல கேட்குறாங்க, இவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றவரு சங்கி அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சவரே ஒருத்தர், அவர் வந்து ஒரு கவுன்சிலரு, அவர் வந்து என்ன கேட்கிறாரு, என்ன தம்பி நீங்க போய் பிஜேபிக்கு போய் பிரச்சாரம் பண்ண போயிட்டீங்க அப்படின்னு. நீங்க ஒரு கட்சியில இருந்தீங்கல்ல, நீங்க என்ன பண்ணிருக்கணும், கூல் சுரேஷ் இருக்காரு அவரை கூப்பிட்டு பிரச்சாரம் பண்ண சொல்லாமா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. நீங்களும் உதவி பண்ண மாட்டீங்க, கூப்பிடாலே கெடுக்குறீங்க, அப்படித்தானே? இங்க எவ்வளவு கட்சிகள் இருக்கு, எல்லா கட்சியில உள்ளவங்க என் நண்பர்கள் தான். திமுக இருக்கிறாங்க, அதிமுக இருக்கிறாங்க, பாமக இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, கேப்டனோட கட்சியில இருக்கிறாங்க, எல்லாரும் என் நண்பர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுது, கூல் சுரேஷ் வந்து ஒரு ஒரு பிரச்சாரம் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு போனாங்க, அந்த இடத்துல ஒரு மாசு இருக்கும், அவரை அவரை ஓட்டு கேட்க போற இடத்துல இவரை பார்த்தோம்னா நிறைய பேர் ஓட்டு போட வருவாங்க, இவர் போற இடத்துல ஒரு கூட்டம் சேரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. அப்ப நீங்க இந்த கட்சியில உள்ளவங்க என்ன பண்ணிருக்கணும், கூல் சுரேஷை கூப்பிட்டு நம்ம கட்சியில பிரச்சாரம் பண்ண செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்கணுமா இல்லையா? நீங்க அதை செய்ய காரணம். நான் போனதுக்கு அப்புறம் ஐயோ நீ என்னப்பா பிஜேபிக்கு போயிட்டா பிஜேபி போயிட்டான்னு நீங்க கூப்பிட்டீங்களா என்ன? நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் வந்திருப்பேன். எனக்கு அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. நீங்க அதை செய்யாம அதை செய்யாம நீங்க அதுக்கு போயிட்டீங்களே அதுக்கு போயிட்டீங்க, அதுவும் ஒரு கட்சி தாங்க, புரியுதுங்களா? இதுக்காக நான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ல வரல, என்ன மதிச்சு கூப்பிட்டாங்க, புரியுதுங்களா? கூல் சுரேஷ் வந்தா அந்த இடத்துல ஒரு கிரௌட் இருக்கும், எந்த வேட்பாளருக்கு அவர் ஓட்டு கேட்டு வர்றாரோ அந்த வேட்பாளர் ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால என்னை கூப்பிட்டாங்க, நான் சந்தோஷமா போனேன். நீங்க கூப்பிட்டாலும் நான் வந்திருப்பேன், வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேன். உங்கள் வீட்டு பிள்ளை தான் அந்த கூல் சுரேஷ். போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதுக்கு போயிட்டீங்களே அதுக்கு போயிட்டீங்களே அப்படின்னாங்க, நான் என்னத்தை சொல்றது? இது வந்து என்னோட ஆதங்கம். அது
சார், நீங்க பிரச்சாரம் பண்ண தொகுதியில ஜெயிச்சீங்க, ஜெயிச்சாங்களா?
சிஎஸ்கே சிஎஸ்கேக்கு வந்து அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வந்து டெல்லி போறோம். ஏன்னா அதுக்கு வந்து ஓட்டர் ஐடி எல்லாம் மினிமம் நூறு ஓட்டர் ஐடி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த சிஎஸ்கே ஆன கொடி அந்த பேட்ச் எல்லாமே தயார் பண்ணியாச்சு. இருந்தாலும் அதை வந்து ப்ராப்பரா உங்க எதிர்க்க வந்து நான் தெரிவிக்கணும் அப்படின்றதுனால இன்னொரு ப்ரெஸ் மீட்ல எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா சொல்லுவேன். கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி வருவது உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நேற்று கூட நான் ஒருத்தருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்தேன். அது வந்து சில பேர் சொன்னாங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்னு. கட்சி ஆரம்பிக்க போறது உறுதிதாங்க. ஆனால் நான் செய்யும் உதவி வந்து அது நேற்று இன்றைக்கு செய்யல, ரெண்டாயிரத்துல இருந்து செஞ்சுட்டு இருக்கேன். குறைஞ்சது முன்னூறுக்கும் மேற்பட்ட ரத்த தான முகாம்களை நான் நடத்தியிருக்கேன். கொரோனா நேரத்துல எல்லாருமே உதவி செஞ்சாங்க. கொரோனா நேரத்துல நான் செஞ்ச உதவியை நான் சொல்ல வரல. ஆனால் அதுக்கு முன்னாடியே ரத்த தான முகாம்கள் நடத்தியிருக்கேன். முன்னூறுக்கும் மேற்பட்ட ரத்த தான முகாம்கள்.
மழை காலத்துல நிலவேம்பு கசாயம், அதுவும் இல்லாம பல மருத்துவ உதவிகள். இன்னொரு விஷயம் தெரியுங்களா, நான் ஒரு ஒரு பொய் ஒண்ணு சொல்லிட்டேன், அதை இந்த நேரத்துல நீங்க கேட்டதுனால நான் ஆதங்கத்துல சொல்றேன். என்னோட பிளட் வந்து ஏபி பாசிட்டிவ், நூத்துல அஞ்சு பேருக்கு தான் அந்த ரத்தம் இருக்கும். நம்ம டாக்டர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் நீங்க வந்து ரத்த தானம் பண்ணாதீங்க, யாருன்னா கேட்டா மட்டும்தான் உங்க ரத்தத்தை கொடுக்கணும், ஏன்னா உங்களோட வந்து ஏபி பாசிட்டிவ் அது வந்து நூத்துல அஞ்சு பேருக்கு மட்டும்தான் இருக்கும், அதனால நீங்க வந்து ரத்தத்தை வந்து தேவைப்படுவோருக்கு மட்டும்தான் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தும் கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்துக்கு ஏதாவது போன் வந்துச்சுனாக்க நானே போய் பிளட்டு கொடுப்பேன். அப்ப டாக்டர் கேட்கும்போது நான் சொல்லுவேன், மூணு மாசத்துக்கு முன்னாடி தாங்க கொடுத்துருக்கணும், இப்ப இப்ப எதுவும் கொடுத்தீங்க அப்படின்னாங்க. நான் ரெண்டு மாசத்துல எல்லாம் கொடுத்துருக்கேன், போய் சொல்லி தான் கொடுத்துருக்கேன். இது எதுக்காக சொல்றேன், நாங்க ரெண்டு மாசம்லாம் கொடுக்கக்கூடாது. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னாங்க, நம்மளால முடிஞ்ச உதவி இது. நான் வந்து பெரிய பணக்காரனா இல்ல, பொண்ணும் பொருளும் வாரி வழங்குறதுக்கு ஏதோ என் என்னுடைய தாய் தந்தை கொடுத்த அந்த ரத்தத்தை ஏதோ மக்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்ற ஒரு விதத்துலதான் இன்னைக்கு கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் மூலமாக இப்ப கூட வெயில் நேரத்துல மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் அதெல்லாம் கூட போட்டுட்டு இருந்தேன். என்னால் முடிந்த உதவியை நான் செய்துட்டு வரேன், சரிங்களா? அதனால கண்டிப்பாக சிஎஸ்கே கட்சி வருவது உறுதி, கூல் சுரேஷ் கட்சி வருவது உறுதி. முடிஞ்சாக்க நீங்களா ஓட்டு போடுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு முன்னாடி இன்னையிலிருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதாக நினைச்சுங்க.
போடு தட்டு.
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கூல் சுரேஷ் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக ஜெயிப்பேன், ஜெயிப்பேன், ஜெயிப்பேன். மக்களுக்கு நன்மைகள் செய்துட்டு தான் இருப்பேன்.
உங்க கட்சியில வந்து சந்தானம் அவர்கள் இணைவாரா? நண்பர்.
இருங்க இருங்க, இணைவாரோ இல்லையோ கண்டிப்பாக எனக்காக சப்போர்ட் பண்ணுவாரு, புரியுதுங்களா? அதாவது என் கட்சியில இணைஞ்சுதான் வந்து பணியாற்றணும் அப்படின்றது இல்ல, அவருடைய ஆதரவு கண்டிப்பாக எனக்கு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் என் நண்பன் சந்தானம் தான். இன்னொன்னு, இந்த சிஎஸ்கே கட்சி இது வந்து நம்ம விஜய் சார் கூட தமிழக வெற்றி கழகத்து கூட இணைந்து இந்த கூல் சுரேஷோட கட்சி சிஎஸ்கே கட்சி இணைந்து பணியாற்றும். அவங்க விருப்பப்பட்டால், விஜய் சார் விருப்பப்பட்டால் இந்த கூல் சுரேஷ் கட்சி வந்து அவங்க கூட சேர்ந்து பணியாற்றும். அப்படி பணியாற்றினாக்க விஜய் சாருக்கு பிளஸ்ஸா இருக்கும் அது. ஒருவேளை கூல் சுரேஷ் கட்சி தேவையில்லை அப்படின்னு அவங்க நிகார நிராகரிக்கப்பட்டால் அது இந்த இந்த கூல் சுரேஷ்க்கு பிளஸ் அமையும், புரியுதுங்களா? விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும், பாருங்க. என்னது என்னது சார், டிஆர் சார் வந்து என்னுடைய தந்தை மாதிரி, புரியுதுங்களா? என்னோட கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய கோட்பாடு என்ன, என்னோட நிலை என்ன அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னாடி வந்து நான் தெரிவிப்பேன்.